நீங்கள் கேட்கவிருப்பது Oonam. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் தரண்யா. அம்மா மண்ணை வாரி தூற்றாத குறையாய் கத்திக் கொண்டு போவது கேட்கிறது. திமிருடா அவளுக்கு, பண திமிரு. இன்னைக்கு தான் நன்னா இருக்கோங்கிற அகம்பாவம். பெத்த தாய மதிக்காத இவோ எப்படி வாழப் போறான்னு பாத்துடுறேன். ஆக்ரோஷமாக அவள் கத்திக்கொண்டே மாடிப்படி இறங்குகிறாள். கீழ்வீட்டு மாமிக்கு இந்த கத்தல் கண்டிப்பாய் கேட்டிருக்கும். சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு கூட பிறந்தது இந்த திமிரு தானேமா. என்னைக்காவோ நம்மள மதிச்சு ரெண்டு வார்த்தை பேசியிருக்கா. மூதேவி, இவ நன்னாவே இருக்க மாட்டாமா, நிச்சயம் உருப்பட மாட்டா. கூட போகும் அண்ணனின் அசிங்கமான வசவுகளும் கேட்கின்றன. அநியாயத்தை பாருங்கோ மாமி, பெத்த தாய் இத்தனை வருஷம் கழிச்சு வீடு தேடி வந்திருக்கேன். உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டு வெளியே போக சொல்லிட்டா. பெரியவன் அண்ணாவ மதிக்கல, இவ நன்னா இருப்பாளா? கீழ்வீட்டு மாமி வாசலுக்கு வந்துவிட்டாள் என்பது அம்மா புலம்புவதிலிருந்து எனக்கு புரிகிறது. மாடி ஜன்னல் வழியாக எதிர்வீட்டு பெண்கள், பக்கத்து வீட்டு மாமா வாசலில் வந்து நின்று என்ன அமக்களம் என்று பார்ப்பதும் எனக்கு தெரிகிறது. பெத்த தாயை இப்படி கதற கதற துரத்துகிறாளே, என்ன பெண் என்று நினைப்பார்கள். அவ்வளவுதானே, நினைக்கட்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், தூற்றட்டும், கவலையில்லை. இவள் என் தாயே அல்லள், இவளுக்கு நான் மகள் அல்லள், இவன் என் அண்ணன் அல்லன், இவர்கள் குடும்ப.
Sample complete. Ready to continue?